Welcome friends. இது வந்து எனக்கு ஒரு முக்கியமான வீடியோ. எத்தனை பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் நான் வந்து ரெகுலராக ஸ்டாக் மார்க்கெட்டில் இப்போ இருக்கிறதுனால இப்போ இந்த வந்து அந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் கை டேப்பை ஓப்பன் பண்ணியிருக்கு. அந்த 32 இன்ச்சு சோனி டிவியை தான் நான் மானிட்டராக யூஸ் பண்ணுறேன். சிபியூ வச்சுருக்கேன். சிபியூ கூட சேர்ந்து, லேப்டாப் கூட கிடையாது, சிபியூ அது கூட இதை கனெக்ட் பண்ணியிருக்கேன். HDMI board மூலமாக கனெக்ட் பண்ணியிருக்கேன். நார்மலாக பார்த்தா இது வந்து இவ்வளவு ஸ்டாக்ஸ், இதில் வந்து 16 ஸ்டாக்ஸ் வந்து ஒரே பேஜில் இது தெரியுது. ஆக்சுவலாக இப்போ ஹரிசாண்டலாக இருக்குது டிவி. இந்த டிவியை வெர்டிக்கலாக வைக்க போகிறேன். அதுக்கு அந்த அமேசானில் பார்த்தேன் ப்ராக்கெட், வால் மவுண்ட்டு ப்ராக்கெட்டு, அது ரொட்டேட்டபிள் ப்ராக்கெட்டு இருக்குது. பட் அது வாங்கி இங்கே மாட்டுறப்ப அதில் எதுவும் சரியாக வருமா அப்படின்னு ஒரு சின்ன டவுட் இருக்குது. ஸோ இங்கே லோக்கல் ஷாப்பில் விசாரித்தப்ப அதே மாதிரி வால் மவுண்ட் ப்ராக்கெட்டு தான், பட் ஃபிக்ஸடாக மாட்டலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அமேசானில் போட்டிருந்தது 1500 ருபீஸ் போட்டிருந்தாங்க ரொட்டேட்டபிள். அதில் வந்து VASC அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அது வந்து இந்த டிவிக்கு பின்னாடி வந்து ஏற்கனவே நமக்கு வந்து எல்லா டிவிலையும் பின்னாடி சோரில் ப்ராக்கெட் மாட்டுறதுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த 4 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 2 ஸ்க்ரூக்கு இடையில உள்ள டிஸ்டன்ஸ் அந்த VASCங்கிறது அதுதான். இப்போ என்னுடைய 32 இன்ச்சில் நான் பின்னாடி பார்த்தேன், அது 20 சென்டிமீட்ரு ஹரிசாண்டலாகவும் 20 சென்டிமீட்டர் வெர்டிக்கலாகவும் இருக்குது. சில பெரிய டிவிலாம் போகும்போது அது 30 சென்டிமீட்டர் ஹரிசாண்டல், 30 சென்டிமீட்டர் வெர்டிக்கல் இருக்கும். அதுக்கும் பெரிய சைஸில் 40 சென்டிமீட்டர் ஹரிசாண்டல், 40 சென்டிமீட்டர் வெர்டிக்கல் இருக்கும். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ப்ராக்கெட் மாட்டுறதுக்கு மினிமம் அந்த VASC அப்படிங்கிறது வந்து 20 சென்டிமீட்டர் இன்ட்டு 20 சென்டிமீட்டர் இருந்தால் தான் நீங்கள் வாங்கி மாட்ட முடியும் அப்படின்னு போட்டிருக்காங்க அமேசானில். அது போக நம்ம அந்த ப்ராக்கெட் மாட்டுறதில் இந்த ரொட்டேட்டிங் ப்ராக்கெட் மாட்டும் போது அந்த ரொட்டேட்டிங் ப்ராக்கெட் நீங்கள் ஃப்ராக்ஸான்னு ஒரு பிராண்டு நான் பார்த்தேன் அமேசானில், பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் கொஞ்சம் ப்ரொஜெக்ஷன்ஸ்லாம் இருக்கும் அந்த ப்ராக்கெட்லேயே வந்து. அது வந்து நம்ம டிவிக்கு பின்னாடி இருக்கிற HDMI போர்ட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கணும் அப்படிங்காங்க. ப்ராக்கெட் வந்து நம்ம வாலில் வந்து ட்ரில் பண்ணி மாட்டிட்டு இந்த டிவியை அதில் ஃபிக்ஸ் பண்ணுறோம். இப்போ நான் ரொட்டேட் பண்ணுற அது மாட்டினாலோ இல்லை இப்போ நார்மல் ஃபிக்ஸட் இது மாட்டினாலோ டிவி வந்து சோத்துலேருந்து கொஞ்சம் முன்ன பின்ன இழுத்துக்கலாம், டிவியை வந்து நம்ம டில்ட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. இப்போ நான் அந்த டிவியை வந்து வெர்டிக்கல் பொசிஷனில் மாட்ட போகிறேன். அப்படிங்கும்போது எனக்கு இப்போ ஹரிசாண்டலாக தெரிகிற இந்த 16 ஸ்டாக்கும் வெர்டிக்கலாக எனக்கு தெரியும். நான் எப்பொழுதுமே இதை வந்து ஃபுல்லாகவே இதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். அதர் ஓடிடிக்கெலாம் இன்னொரு டிவி இருக்குது. ஸோ இந்த டிவியில் மூவிஸ்லாம் பார்க்க போகிறதில்ல. அப்படிங்கும்போது வெர்டிக்கலாக இருக்கிறத பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை. மார்னிங் கைட் ஆப் ஓப்பன் பண்ண போகிறேன், ஈவினிங் வரைக்கும் கைட் ஆப்பை தான் பார்த்துட்ருக்க போகிறேன். ஸ்க்ரோல் பண்ண தேவையில்லை, ஒரே பேஜில் வந்து எனக்கு 16 ஸ்டாக்கு கிடச்சிருது. அவங்க கைட்டுலேயுமே வந்து முதல்ல 50 ஸ்டாக் கொடுத்துருந்தாங்க, நீங்கள் ஒரு பேஜில் வச்சுக்கலான்னு. இப்போ அவங்க ஒரு பேஜில் 100 ஸ்டாக் வச்சுக்கலாங்காங்க. 7 பேஜ் இருக்குது, 700 ஸ்டாக் வச்சுக்கலாங்காங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இது கைட் ஆப் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. இந்த மாதிரி மார்க்கெட் வாட்ச் பண்ணுறவங்களும் ரொம்ப பேர் இருக்காங்க, கோடிக்கணக்கில் இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு வெர்டிக்கல் ஃபார்மேட்டில் ஒரு மானிட்டரோ வெர்டிக்கல் ஃபார்மேட்டில் இதுக்குன்னு டிவியோ மேனுஃபேக்சர் பண்ணி சேல்ஸுக்கு வரலன்னு எனக்கு தெரியல. நம்ம தான் வந்து இது அன்றைக்கி கம்ப்யூட்டர் இன்ஜினியர் வந்திருந்தார், இந்த மாதிரி நான் பார்க்குறேன், எனக்கு நிறைய தெரியணும் அப்படின்னு உடனே, சார் இது லேண்ட்ஸ்கேப் மோடில் இருக்குது, அதை போர்ட்ரேட் மோடுக்கு நீங்கள் மாற்றிக்கலாம், பட் அதுக்கு டிவியை மட்டும் வெர்டிக்கலாக நீங்கள் மாற்ற வேண்டியிருக்கும் அப்படின்னாரு. அப்போ ஒவ்வொன்றா யூடியூப்பில் போய் வீடியோ பார்த்தா அந்த வால் மவுண்ட் ப்ராக்கெட்ஸ் பற்றி போட்டிருக்காங்களோ ஒழிய யாருமே இந்த மாதிரி ஒரு வீடியோலாம் எதுவுமே போடலை. இந்த மாதிரி ஒரு ஸ்டாக் மார்க்கெட் பார்க்குறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வால் மவுண்ட் ப்ராக்கெட் வாங்கி அது ரொட்டேட்டபிளாவோ இல்லை ஃபிக்ஸடாவோ மாட்டி அதில் டிவியை தூக்கி வெர்டிக்கல் பொசிஷனில் மாட்டி அதில் நீங்கள் இந்த மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ் பார்க்க உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற வீடியோ யாருமே போடலை. தமிழ், இங்கிலீஷ், இன்டர்நேஷ்னல் அளவில் இங்கிலீஷில் போட்டிருக்க வீடியோ எல்லாத்துலேயுமே பார்த்தா அந்த வால் மவுண்ட் ப்ராக்கெட் வாங்குறது, அதை எப்படி சோத்தில் ஃபிக்ஸ் பண்ணுறது, ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதில் டிவியை மாட்டினதுக்கப்புறம் அது எப்படி இருக்குது, டிவி எவ்வளோ தூரம் இந்த சைடு மூவ் ஆகுது, அந்த சைடு மூவ் ஆகுது, டில்ட் ஆகுது, ரொட்டேட் ஆகுது, அதைத்தான் காமிச்சாங்களே ஒழிய யாருமே வந்து with the stock market KITE, அது இப்போ நம்பர் 1ஆக இருக்குது இந்தியாவில். கோடிக்கணக்கான பேர் ஜெரோதா கைட்டில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய பேர் ஃபுல் டைம் பார்க்குறாங்க, ஷேர்ஸ் வாங்குறாங்க, விற்கிறாங்க. அப்படிங்கும்போது இதுக்குன்னு தனியாக ஒரு பிராண்ட் க்ரியேட் பண்ணி சேல் பண்ணால் அது வந்து அது மானிட்டரோ டிவியோ ஒன்லி ஃபார் ஸ்டாக் மார்க்கெட் பர்பஸுக்குன்னு சேல் பண்ணால் நிறைய பேர் வாங்க தான் செய்வாங்க. இப்போ இதை வந்து நான் இப்போ அது சிபியூவில் மாட்டிருக்கிறதுனால அதை வந்து இப்படி வெர்டிக்கல் பொசிஷனுக்கு மாட்டிட்டு, இதுவே வந்து நான் ஹரிசாண்டல் பொசிஷனில் வச்சே தான் நான் ஒவ்வொரு இதாக கூகுள் ஓப்பன் பண்ணி, கைட்டா ஆப்பை ஓப்பன் பண்ணி, அதில் பாஸ்வேர்டு கொடுத்து ஓடிபி கொடுத்து இந்த பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மவுஸ் மூவ்மெண்ட் மட்டும் கொஞ்சம் அப்படியே ஹரிசாண்டலாக இருக்கிறதுல நம்ம கொண்டு போய் மூவ் பண்ணும்போது இதாக இருக்குது. டிவியை வெர்டிக்கல் பொசிஷனுக்கு வச்சதுக்கப்புறம் மவுஸ் மூவ்மெண்ட் ஈஸியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி யாராவது நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் இதே மாதிரி உங்கள் மானிட்டர் அல்லது டிவியை வெர்டிக்கல் பொசிஷனில் வச்சு ஒரே பேஜில் நிறைய ஸ்டாக் வர்ற மாதிரி பார்த்துட்ருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது இதை பற்றிய ஒப்பீனியன், சஜஷன், ஐடியா இருந்தாலும் அதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.